ஸ்ரீ ராமகிருஷ்ணர் நரேந்திரரை ஆயிரமிதழ் தாமரை என்றும் கேசவச்சந்திர சென் போன்ற மகாத்மாக்களை விட பல மடங்கு சக்தி படைத்தவர் என்றும் புகழ்ந்தபோது நரேந்திரர் அதை அப்படியே ஏற்கவில்லை. சாதாரண மனிதர்களாக இருந்தால் இத்தகைய புகழ்மொழிகளைக் கேட்டு தலைகால் புரியாமல் ஆடியிருப்பார்கள். ஆனால் நரேந்திரர் தனது கூர்மையான பகுத்தறிவால் இதை அணுகினார். அவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரிடம், என்ன சொல்கிறீர்கள்? இதைக் கேட்டால் மக்கள் உங்களை பைத்தியம் என்று சொல்வார்கள். உலகப் புகழ் பெற்ற கேசவர் எங்கே? மகாத்மாவான விஜயர் எங்கே? ஒன்றுமில்லாத பள்ளிச் சிறுவனான நான் எங்கே? அவர்களுடன் என்னை ஒப்பிட்டு தயவு செய்து இப்படி பேசாதீர்கள் என்று கடுமையாக வாதிட்டார். தன் மீது கொண்ட அன்பினால் குருதேவர் தன்னை உயர்த்தி பேசுகிறார் என்று நரேந்திரர் கருதினார். குருவின் வார்த்தைகளை கண்மூடித்தனமாக நம்பாமல் தன்னைத்தானே சுயபரிசோதனை செய்து பார்த்தார். தான் அத்தகைய புகழ்ச்சிக்கு தகுதியற்றவன் என்றே அவர் எண்ணினார். நரேந்திரரின் இந்த மறுப்பைக் கண்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கோபப்படவில்லை, மாறாக மகிழ்ச்சியடைந்தார். அவர் சிரித்துக்கொண்டே, அப்பா, என்ன செய்யட்டும்? இதை நான் கூறினேன் என்றா நீ நினைக்கிறாய்? தேவி எனக்கு எதைக் காட்டினாளோ அதைத்தான் நான் சொன்னேன். அவள் சத்தியத்தைத் தவிர வேறொன்றையும் காட்டியதில்லை. அதனால்தான் அவ்வாறு பேசினேன் என்று கூறினார். தனது குருவையே எதிர்த்து நின்று வாதிடும் துணிச்சலும் புகழ்ச்சியால் மயங்காத பகுத்தறிவும் நரேந்திரரிடம் இருந்ததை இந்த சம்பவம் காட்டுகிறது.